மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் சாக்கடையாக்கும்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் யார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்துதான் நாம் இன்றைக்கு ஊடகங்களில் எப்படி பணியாற்றுகிறோம் என்பதையும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். முதலில் திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் தர்காவை அகற்ற வேண்டும் என்றும் அதை அயோத்தியாக மாற்றுவோம் என்றும் வெளிப்படையாக ஹெச் ராஜா என்கின்ற நபர் ஊடகங்களில் சவால் விடுத்து பேசுகிறார். அவை அப்படியே செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதே போன்ற ஒரு கருத்தை வேறு ஒரு நபர் பேசியிருந்தால் அப்படியே அது வெளியிடப்பட்டிருக்குமா என்கின்ற சந்தேகம் கூட இருக்கிறது. அந்த கருத்து வெளியிடப்பட்டதற்கு பிறகு மதுரையை மிகப்பெரிய கலவரக்காடாக மாற்றுவதற்கு தொடர்ந்து திட்டம் நடைபெறுகிறது. அப்போது மதுரையில் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு என்கின்ற ஒன்றை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் முன்னின்று செய்தார் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. அதே போல மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து அதன் வழியாக அவர் நடத்திய வழக்குகள், அவர் நடத்திய வழக்குகளினுடைய விளைவாகத்தான் மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அந்த மாநாட்டில், மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் நடத்தப்பட்ட சங்பரிவார மாநாட்டில் மத துவேஷ கருத்துக்களை யாரும் பேசக்கூடாது என்கின்ற உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்தது என்றால் அது வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் போன்றவர்கள், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து அந்த களத்தில் நின்று திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் சங்கிகளுடைய திட்டத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார். மதுரை ஆதீனம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அது மதுரை ஆதீனம் எந்த காலகட்டத்தில் அதை பேசுகிறார் என்பதை நாம் கவனத்தில் எடுத்து பார்க்க வேண்டும். மதுரை ஆதீனம் பேசுவதற்கு முந்தைய நாள் இரவு சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ மிகப்பெரிய வைரல். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா நடக்கும் பொழுது திருவிழாவுக்கு எந்த அளவுக்கு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உழைக்கிறார்களோ அதை விட அந்த திருவிழாவை சிறப்பானதாகவும் எந்த விதமான குற்றச் செயல்களும் நடந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் முனைப்புடன் செயல்படுவதில் இஸ்லாமிய சகோதரர்களை அங்கு யாரும் கேள்வியே எழுப்ப முடியாத அளவு.